பெண்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கின்றோம். என்ன நலத்திட்டம்? கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு பெண்கள் அப்படியே ஓஹோன்னு வாழ போறாங்களா தமிழ்நாட்டில்? அப்படியாம்மா? நீ கொடுக்குற காலையில் 1000 ரூபாய் காலையில் கொடுக்குறது சாயங்காலம் டாஸ்மார்க் தான் போக போகுது. அவ்வளோதான். திரும்ப 1000 ரூபாய் 1000 ரூபாய் பேசிட்டு இருக்கிற இவங்க அந்த 1000 ரூபாய் கேட்கல, இவங்க பிள்ளைக்கு வேலை கேட்கிறாங்க, இவங்க பிள்ளைக்கு படிப்பு கேட்கிறாங்க. மான மரியாதையோட வாழணும், சுயமரியாதையோட வாழணும். அதான் எங்களுக்கு வேணும். கௌரவமா வாழணும். ஏன் எங்களுக்கு படிப்பு கொடு, வேலையை கொடு, மத்தெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். நீ கொடுக்குற 1000 ரூபாய் பிச்சை போடுற 1000 ரூபாய் வேண்டாம். அதுல கணக்கு சொல்றாரு வேற. 60,000 பெண்களுக்கு நான் விழுப்புரம் மாவட்டத்தில் நலத்திட்டங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம். இங்க இருக்கிற தகுதியான பெண்கள் எத்தனை பேர் தெரியுமா இருக்காங்க? 6 லட்சம் பேர் இருக்காங்க. 6 லட்சம் பேர் 60,000 பேர் கொடுக்குறாராம். இன்னொன்னு, அதை விட திமுக வேட்பாளர் நேற்று பேசினார், பாத்தீங்களாமா? யாராவது வீடியோல பாத்தீங்களா? திமுக வேட்பாளர் பேசுறாரு. ஒரு தம்பி கேட்கறான், ஐயா எப்பயா மது விலக்கு கொண்டு வரீங்கன்னு கேட்கறான் வேட்பாளரை பார்த்து, திமுக வேட்பாளர் பார்த்து. திமுக வேட்பாளர் என்ன சொல்றாரு தெரியுமா? அது எங்க வேலை கிடையாது, நீங்க மோடியை போய் கேளு, மத்திய அரசு போய் கேளு. அட படு வாயில வருது. நான் ஒரு எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்தில் போய் ஏதாவது பேசுறாங்க, அது கூடமா தெரியல. மது விலக்கு என்பது மாநில பட்டியலில் இருக்கு, மாநில அரசு தான் அது முடிவு செய்ய வேண்டும். அதை விட அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன், அதுல 47வது பாகத்தில் என்ன இருக்கு? ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கு. அது தெரியுமா? இந்த வேட்பாளருக்கு தெரியுமா? தெரியறது வாய்ப்பு கிடையாது, இதெல்லாம் தெரியாது. அதனால அது தெரியறது வாய்ப்பு கிடையாது. இதுதான் வேட்பாளர், இதுதான் திமுக. இதே தான் நாடாளுமன்றத்தில் நடந்தது தமிழ்நாட்டில். 40 ஜெயிச்சோம், 40 ஜெயிச்சோம். அந்த 40 வேட்பாளர்கிட்ட போய் கேளுங்களேன், ஏதாவது தெரியுமா? ஏதாவது விவரம் தெரியுமா? இந்த வேட்பாளர் எப்படி நல்லவங்களா, கெட்டவங்களா, படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, இல்ல கொலை செய்யறவங்களா, கஞ்சா விற்கிறவங்களா, சாராய விற்கிறவங்களா? எதையும் பார்க்கலையே. நாடாளுமன்ற தேர்தல் எதையும் பார்க்கலையே. சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, தகுதியான வேட்பாளர் பார்த்து ஓட்டு போட்டீங்களா? இல்லையே. தமிழக மக்களை சிந்தித்து பாருங்க. ஒரு தகுதியான வேட்பாளர் அன்புமணி இருக்கிறார், சி அன்புமணி, ஒரு விவசாயி, விவசாயி மகன், நேர்மையானவர், நியாயமானவர், உங்களுக்காக உழைக்கின்றவர். இவரை தேர்வு செய்யுங்க. திமுக வேட்பாளர் சட்டம்னா என்னன்னு தெரியல, சாராயனா என்னன்னு தெரியல. சாராயனா தெரியுது, அது வேற, அது சட்டம், அதுக்கு சட்டம் தெரியல. மோடியை போய் கேட்கலாம், ஏயா உங்க முதலமைச்சருக்கு நினைச்சு ஒரு கையெழுத்து போட்டா தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு வரப்போகுது, அது கூட தெரியாத சட்டமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? நீங்க அனுப்புவீங்களா? நினைச்சாலும் நடக்காது, நினைச்சாலும் நடக்காது.
அதனால இதெல்லாம் நீங்க சிந்திங்க. உங்களை என்னென்னமோ அடிமை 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 நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் என்ன? இந்த சமுதாயத்தை மோத சமுதாயத்தை இடிச்சு படிச்சுக்கணும், அடிச்சு அவன் கணக்கு போடுறான். ஓ, இங்கெல்லாம் போனா இந்த ஓட்டுலாம் அவங்க போட மாட்டான், இது நமக்கு ஓட்டு. அங்க போனா அந்த ஊருக்கு போனா ஓ அது அவங்க அந்த ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, இது நமக்கு ஓட்டு. இங்க போனா ஓ இந்த ஓட்டெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கிடலாம். இதுதான் திமுக. அதனால இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாய கட்சிகள், அனைத்து சமுதாயங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அனைத்து கட்சிகளுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் உங்களுடைய மானம் மரியாதை காக்கின்ற தேர்தல். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, அவங்க ஆட்சிக்கு போக போறது கிடையாது, ஆட்சி விட்டு போக போறது கிடையாது இந்த தேர்தலில். இன்னொரு தேர்தல். ஆனால் நமக்கு இது மானம் மரியாதை, சுயமரியாதை, கௌரவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, வளர்ச்சி. நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய் கேட்டு கேட்டு அழுத்து போச்சா? ஓ, இவங்க அப்பா தான் முதல்ல கொண்டு வந்து அறிவிச்சது. ஏஜி ஏ கோவிந்தசாமி அவர்கள் திமுகவில் உதயசூரியன் சின்னம் கொடுத்தது ஏஜி சம்பத் அவங்க தந்தை. அவர் 1971 அறிவிச்சார், வேளாண் துறை அமைச்சராக இருந்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு ஐயோ வரப்போல தேர்தல் வரப்போல நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய் அடு படுவாங்களா? ஏயா அது மனசு கூட இல்லையா உங்களுக்கு? அது ஒரு 300 கோடி செலவாமாய்யா. துறிஞ்சராறுல தென்பண்ணை இணைச்சி இங்க இருக்கிற ஒரு 44 ஏரிக்கு கொண்டு வர தண்ணி கொண்டு வர துப்பு இல்லை உனக்கு. நீ எதுக்கு என்னை ஆளுகிறீ? ஆட்சி செஞ்சிருக்கீங்க, எலெக்ஷன் நேரத்தில் எதுக்கா வரீங்க? ஓட்டு கேட்கறீங்க, என்ன நம்பிக்கையில ஓட்டு கேட்கறீங்க? இது வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள். இந்த கூலியா இருக்கு. காலகாலமா நீ கூலியா தான் இருக்கணுமா? காலகாலமா நீ விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணுமா? காலகாலமா நீ ரோடு போடணுமா? காலகாலமா கல் உடைக்கணுமா? காலகாலமா ஆடு மாடு மேய்க்கணுமா? காலகாலமா அந்த பாலை கறந்து அதை தான் வாழ்க்கையை ஓட்டணுமா? உன் பிள்ளைங்க படிக்க கூடாதா? படிக்கணும், கௌரவமா இருக்கணும். உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு காரு வாங்கி கொடுப்பா, வீடு வாங்கி கொடுப்பா, எல்லா பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதையோட வாங்குறதுக்கு ஒரு வழி எதுக்கு? மாம்பழம் சின்னத்துல நீ ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போடுவோம், அந்த ஆணவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்க யாருன்னு காமிங்க. இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும். அந்த பயம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வரணுமா வேணாமா? வரணுமா வேணாமா? வரணும். அந்த பயம் வரணும். இந்த பயம் வந்தாதான் அடுத்த மாதமே ஐயோ இந்த எல்லா தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க, இவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க, இனி நம்ம ஓட்டு போட மாட்டாங்கன்னு அடுத்த மாதமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கும்.
அடுத்த மாதமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும். அடுத்த மாதமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு 10 கடையை நான் மூடுவான், படிப்படியாக கடையை மூடுவான். இல்ல சாராய கடையை மூடுவான், இல்ல அவுத்துட்ட மாதிரி ஆயிடும். முடிஞ்சு போச்சு. உங்க பிள்ளைங்களை உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க வீட்டுக்காரர் 3 தலைமுறை அழிச்சாங்க. இப்போ உங்க பிள்ளைங்களை, அடுத்த தலைமுறை இருக்கிற பிள்ளைங்களை சாராயத்தை கொடுத்தும் கஞ்சாவை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா, தெரு தெருவா, வீதி வீதியா, கல்லூரி கல்லூரியா கஞ்சா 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 கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், ஆபின் என்னென்ன விற்கிறாமோ எல்லாம் வித்துட்டு இருக்கு. நாசப்படுத்திட்டு இருக்காங்க தலைமுறைகளை, நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை கேட்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. உங்களை நம்பிதான் இருக்கிறோம், உங்களை நம்பி இருக்கிறோம். அந்த நம்பிக்கை, ஏன்னா இது நான் ஏதோ விக்கிரவாண்டி தொகுதி பிரச்சனை கிடையாது, இது ஏதோ விழுப்புரம் மாவட்ட பிரச்சனை கிடையாது, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டின் மானம் மரியாதை உங்கள் கையில் இருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி மக்களுடைய கையில் இருக்கிறது. நீங்க எந்த கட்சியோட இருந்துக்கீங்க, எந்த ஜாதி மதம் இனம் எதையும் பார்க்காதீங்க. இந்த தேர்தலில் மானம் மரியாதை, தமிழ்நாட்டுடைய மானம் மரியாதை, சுயமரியாதை, சமூக நீதியை காக்க வேண்டும் என்றால் இந்த தொகுதி உள்ள அனைத்து கட்சியும் அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் பணியோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய இனமான காவலர், நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு 86 வயசு ஐயாவுக்கு, 86 வயது, 45 ஆண்டு காலம் ஐயா அவர்கள் தெரு தெருவா, ஊர் ஊரா, கிராம கிராமமா போய் ராந்த விளக்குல இருந்து போய் பார்த்து போது ஊர் ஊரா போய் வாங்க, உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தரேன். என்ன விடுதலை? படிக்கிறதுக்கும் வேலைக்கும். அதான் படிக்கிறதுக்கு வேலை. எத்தனை போராட்டங்கள் செய்தோம், எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இந்த மண் எப்படிப்பட்ட மண்? இது தியாகம் கலந்த மண், ரத்தம் சிந்திய மண். இது உயிர் நீத்த தியாகிகள். இந்த தொகுதியில மட்டும் 8 தியாகிகள் அவங்க உயிரை கொடுத்தார்கள். எதற்கு? சமூக நீதிக்காக, சமூக நீதிக்காக. அதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு இந்தியாவில் 6 இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவில் சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதியுடைய துரோகின்னு சொன்னா யாரு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள். சமூக நீதி துரோகி திமுக, சமூக நீதி துரோகி திமுக. இனி திமுக எந்த மேடையிலாவது சமூக நீதி பத்தி பேச தகுதி கிடையாது, அவங்களுக்கு தகுதி கிடையாது. நான் சொல்றேன் பாரு, கள்ளச்சாராயம் திமுக, டோக்கன் திமுக, டோக்கன் கொடுக்கிறது திமுக, கள்ளச்சாராயம் திமுக. அவர்தான் மனித பட்டி.
மனித பட்டியல மனுஷங்களா பட்டியல அடைச்சு வச்சிருக்கிற திமுக. இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உங்கள் கையிலே மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது. இந்த தொகுதியில் உள்ள மக்களுடைய கையில் மிகப்பெரிய ஆயுதம் என்ன? வாக்கு. வாக்கு என்கின்ற ஓட்டு என்கின்ற ஆயுதம். இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு வாக்கு ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு. அந்த அளவுக்கு முக்கியம் உங்கள் கையில் இருக்கின்ற அந்த வாக்கு, இந்த ஓட்டு. அதனால இந்த தொகுதியில சில பேர் காசு வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கினாலும் மனசாட்சியெல்லாம் உறுத்தக்கூடாது. ஏன்னா இந்த கொள்ளடிச்ச பணம், இது கொள்ளடிச்ச பணம். அவ்வளோ பணத்தை கொட்டி, அவ்வளோ கொட்டி, டோக்கனை கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவாட்டரை கொடுத்து, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே யாரும் பார்க்க முடியுமா அவங்கள? அவன் அவன் வீட்டுக்கு போக போகிறான். முடிஞ்சு போச்சு, அவன் வந்த வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனால் உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னா யார் வருவா? நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் வருவோம். உங்க கூட எப்பவுமே இருப்போம். சமூக நீதிக்காக, உங்கள் உரிமைகளுக்காக போராடுவது யாரு? நாங்கள் தான், நாங்கள் தான். இதை புரிந்து கொள்ளுங்கள், இதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால இது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்று மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உங்களுக்கு முக்கியமான தேர்தல், தமிழ்நாட்டிற்கு முக்கியமான தேர்தல், சமூக நீதிக்கு முக்கியமான தேர்தல். ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்திலே சொல்கிறார், நான் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், என்னால முடியாது. இன்னும் சொல்ல போனா இந்த ஒதுக்கீட்டை ரத்து செய்தது ஸ்டாலின் அவர்கள் கட்சி ஒரு முக்கிய காரணம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு தீர்ப்பு கொடுத்தது. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. 2 ஆண்டு காலம் நம்மை ஏமாற்றி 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 கொடுக்கின்றேன் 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 என்று ஐயாவிடம் உறுதி, என்னிடம் உறுதி, நம்முடைய கௌரவ தலைவர் பாலு எல்லாத்தையும் உறுதி நிச்சயமா பண்றோம், நிச்சயமா செய்யணும். இன்னைக்கு பார்த்தா முடியாது, ஆணவத்தில் சொல்கின்றார் முடியாது என்று. நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சமூக நீதி பிரச்சனை. அதே போன்று இந்த ரெண்டு சமுதாயம், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள், இரண்டு சமுதாயங்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், வன்னியர் சமுதாயம். ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் அடிமையா ஆடு மாடு மேய்ச்சிட்டு குடிசையில வாழ்ந்து கஞ்சி கூழ குடிச்சிட்டு, இதுதான் இந்த நிலைமை. இதுதான் உங்க திராவிட மாடல் ஐயா, இதுதான் உங்க திராவிட மாடலா? 77 ஆண்டுகள் சுதந்திரம் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, முன்னேற்றம் கிடையாது. இந்த கூலி வேலை செஞ்சுட்டு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கள்ள சாராயம் குடிச்சு செத்துட்டு இருக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்க. இந்த திமுகவுடைய சூழ்ச்சியால பிரித்து ஆளுகின்ற சூழ்ச்சி, இங்க சண்டை மூட்டி விடுறது, அங்க சண்டை மூட்டி விடுறது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், வழக்கு போட்டு அவ்வளவுதான். அப்புறம் அந்த ஓட்டை அப்படியே அள்ளிக்கிட்டு போறது. இதை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அதிமுக, தேமுதிக போன்ற அனைத்து கட்சிகளும் நமக்கு ஆதரவு அளிக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தலில் திமுக கட்சிக்காரர்கள் குடும்பம் எல்லாம் நமக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. திமுக குடும்பமே முடிவு பண்ணிடுச்சு. ஏன்னா அவனுக்கு அந்த அக்கிரமம் அவங்களாலே தாங்க முடியல, அவங்களாலே தாங்க முடியல. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் இங்க விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அத்துணை பேரும் நீங்கள் எடுக்க வேண்டும். இது மீண்டும் சொல்கின்றேன், இது உங்கள் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு. இந்த சாராய கடையை மூடுகின்ற தேர்தல் இது. சமூக நீதி கிடைக்கின்ற தேர்தல், அக்கிரமம் ஒழிக்கின்ற தேர்தல், ஊழல் ஒழிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் இதோ நிற்கின்ற சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு முன்.